ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் Current Affairs தான் பார்க்க போகிறோம். விமன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல எக்ஸாம் வியூவில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் Current Affairs இது, ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பும் ஐசிசி விமன்ஸ் வேர்ல்ட் கப்பும் வந்து நம்ம இந்தியா மகளிர் அணி வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பற்றின வந்து டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த டி டுவெண்ட்டி வந்து பிளைண்ட் பிளைண்டுக்கான பார்வையற்றோருக்காக நடத்தப்பட்ட ஒரு வேர்ல்ட் கப்பு. இதுலேயும் வந்து இந்தியா அணி தான் வின் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஐசிசி மகளிர் உலக கோப்பை கிரிக்கெட் போட்டி. இது வந்து ஐம்பது ஓவர் மேட்ச். இதுல வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்தியா வந்து வின் பண்ணியிருக்காங்க, சாம்பியன்ஷிப் வந்து அஹ், ஜெயிச்சிருக்காங்க. யார் கூட போட்டி போட்டு ஜெயிச்சிருக்காங்க, ரன்னர் அப் யாருன்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா. இந்த ஃபைனல் மேட்ச் வந்து எங்க நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பைல நடந்துச்சு, ஓகேங்களா? ஸோ இந்த particular complete I C C World Cup match வந்து எந்த பர்டிகுலர் ரெண்டு கண்ட்ரிக்கு நடந்தது பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கால ரெண்டு கண்ட்ரிலையும் வந்து இந்த மேட்சஸ் வந்து வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரெண்டு கண்ட்ரில நடக்கக்கூடிய ஒரு ஐசிசி வேர்ல்ட் கப்னா இதுதான், ஓகேங்களா? அதே மாதிரி player of the match, player of the tournament யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளேயர் ஆஃப் the match வந்து ஷெஃபாலி அவர்கள், பிளேயர் ஆஃப் the tournament வந்து தீப்தி சர்மா அவர்கள், ஓகேங்களா? இவங்க தான் வந்து player of the match and player of the tournament. இவங்க வந்து தீப்தி சர்மா வந்து உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து ஐசிசி வேர்ல்ட் கப்புடைய இன்ஃபர்மேஷன், விமன் வேர்ல்ட் கப்புடைய இன்ஃபர்மேஷன். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பார்வையற்றோர் மகளிர் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இந்த டோர்னமெண்ட்டு இப்போதான் வைக்கிறாங்க. பிளைண்ட்கான விமன் வேர்ல்ட் கப் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து கண்டக்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் டைமே வந்து இந்தியா வந்து சாம்பியன்ஷிப் வந்து வாங்கியிருக்காங்க, ஓகேங்களா? அதே மாதிரி யார் கூட போட்டு போட்டி போட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேபாளத்தோட. ஸோ இந்த ஃபைனல் மேட்ச் எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கால நடக்குது. ஆஹ் ஸ்ரீலங்கால எங்கன்னா கொலம்போல நடந்துச்சு, ஓகேங்களா? ஸோ முதன் முறையா வந்து இந்த ஆஹ் போட்டி வந்து வச்சிருக்காங்க. பிளைண்ட்கான women T twenty World Cup வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் டோர்னமெண்ட், அது அந்த ஃபுல் வேர்ல்ட் கப்பும் வந்து எந்த பிளேஸ்ல நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து இந்தியா பிளஸ் ஸ்ரீலங்கா இந்த ரெண்டு கண்ட்ரிக்குள்ளேயும் வந்து மேட்சஸ் வந்து வச்சிருக்காங்க. பிளேயர் ஆஃப் the match யாருன்னு பார்த்தீங்கன்னா பூலா சரண், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன். ஸோ நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. Thank you.